ஆனா நீ ஒண்டா விழா உன்னில ஒரு தான் போவோம்.
என்ன என்ன ம்
நேற்று மிஞ்சின அவல் கிட்டத்தட்ட 2 கிலோ அவல் மிஞ்சின அதெல்லாம் வள்ளி கொண்டு போய் மனச்சாட்சியா கதைக்கு போனோம்.
அடே சும்மா சும்மா
ஓ ஓ பாத்தியோ இப்ப என்ன இல்ல அவல் கதைகள் அவல் 2 கிலோ கடலை இவள் இல்லை குழைச்சதுதான் நின்ற பொடிகளுக்கு கொடுத்துருக்கலாம்.
இங்க வா சொல்றாங்க சொல்றாங்க. மிஞ்சினது என்ன? நான் என்ன குலைக்காத அதில் கொண்டு போனேன், குலைச்சே தானே கொண்டு போனேன்.
இங்க மங்களம் நெடு இங்க வந்து கூட்டுறது என்ன அல்ல அந்த அப்பா ரெண்டு இருக்கு, அது அது அந்த பொடியல் இல்லாத பொடியல் அதுல கொடுத்தியோ இல்ல கட்டி கொண்டு நான் இல்ல நான் வாரன் கூப்பிட கூப்பிட கைவாக்கும் குழையை கொண்டு இப்படியே போற பார்த்து பார்த்து.
சொல்றேன். அடே வந்துட்டாரோ தெரிகிறேனே. நிர்வாகம் நிர்வாகம் வந்து முன்னுக்கு இருந்ததே நான் நிர்வாகத்துல நானும் வாரன், அவனையும் போடு உவனையும் போடு. நாங்கள்லாம் பரம்பரை பரம்பரையா நிர்வகிச்ச கோயில், நாங்கள் இல்லாமல் நிர்வாகம் நீங்கள் செய்கிறதோ. அப்ப இவ ஒருவன் நல்ல மாதிரி செய்தா விடாங்கள், பிறகு வந்து நாங்கள் நிர்வாகத்துல இருக்கணும் போகணுமெண்டுவாங்க. ஆனா அந்த கோயில் வழியை வந்து அதை இதை செய்யணுமென்ற இது இல்லை. பிறகு வந்து சுவாமி தூக்கல முன் கம்பில வந்து நிப்பினோம், நாங்கள்லாம் தூக்க வேணும் எல்லாம் பண்ண வேணும் கொல்ல வேணும்னு சொல்லி ஒரு 4 முழத்துல ஒரு சங்கிலியும் போட்டு கொண்டு நிப்பினோம். இந்த கோயில் குளத்துக்கு வந்து இதுல வந்து துப்புராக்கி குப்புராக்கி ஏதாவது செய்ய வேணும் போகணுமென்ற ஒரு அக்கறை இல்லை. நான் கிடையா கிடந்து சாக வேண்டியதாக கிடக்குது. எந்த கடவுளுக்கு நான் செய்கிறத நான் குறையா சொல்லல. என்னன்னு சொன்னா எல்லாரும் வந்து செய்ய வேணும். என்ன எல்லாரும் வந்து செய்தா தானே ஒரு ஒழுங்கா வேலை நடக்குதும். பொங்க வேணும், அவல் குலைக்க வேணும், கடலை கிண்ட வேணும், தோரணம் கட்ட வேணும், வாழையில கட்ட வேணும், வாழையில் கட்ட வேணும் போகணும்னு சொன்னா எல்லாம் என்னால செய்யலுமே. நானும் 68 வேலையில பார்த்து கொண்டு இருக்கிறேன். நான் வேலை போட்டு அவைக்கு சொல்லி வேணும், புள்ளைய கொண்டு அதுல ராக்கி போட்டு வரேன். பிள்ளைக்கு சரசாயி பூஜை புள்ளைய கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வரோம். கடலை அவிச்சது பொங்கல் அவிச்சது கொண்டே கொடுத்துட்டு வரேன்டா. அப்ப நாங்கள் வேலை இல்லை, புள்ள குட்டிக்காரர் இல்லாத ஆட்கள் இங்க கிடந்து நாங்கள் உங்களோட கோயிலில் நாங்கள் செய்வோம், எங்களுக்கு அதுகள் பிரச்சனை இல்லை. நாங்கள் இதுகளை வந்து அந்த நாள் கொடுத்து நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இவன் வந்து எங்களுக்கு செய்ய தேவையில்லை. என்ன செய்து முடிஞ்சதுக்கு பிறகு வந்து இந்த என்ன முன்னுக்கு விடு, நான் தான் மணி இழுக்க போறேன், நான் தான் ஐயாவோட நிற்க போறேன் என்ற இந்த உதவத்த வேலையில் பார்க்க கூடாது. என்ன இந்த வேலைகள் எல்லாம் வைக்க கூடாது. நீ பாப்போம் வாழை கொண்டு வாரன்றவர் ஐயாட்ட ஐயா நேற்றுன்னு சொல்லி விட்டது, வால் தம்பி நான் எடுக்க மாட்டேன், போலீஸ்காரர் விடாங்கள், நீங்கள் எங்கேயாவது வால் பண்ணி கொண்டு வாங்குவோம். இப்போ பாப்போம் வால் கொண்டு வாராரோ இல்லையோ, தான் நான் கொண்டு வாரேன்னு சொல்றார். பிறகு பாப்போம் வேற என்ன என்ன ஆற்ற உங்க ஆற்று ஆரையம் பட்டுப்பட்ட வாள்களை தான் கொண்டு வாரானோ வரியா போக்கால போறது. பாப்போம் என்ன நடக்குதாண்ட. இன்றைக்கு விரட்டும். இன்றைக்கு சார் ஒரு பெரிய ஒரு வாழை தோட்டம் செய்கிற ஒவ்வொன் ஒரு 4 இலக்குட்டியை கொண்டு வந்து கட்டி வச்சுக்கிறான். ஒரு பொத்தியோட ஒரு வாழையை கொண்டு வந்து நடுறாது வாழை வெட்ட ஒண்ணுமடா அந்த மானம்பு திருவிழா செய்யணும்னு சொல்லி அவன் ஆற்றிய அளவுக்கு தேடி கொண்டு தீரான். ஏண்டா தஞ்ச அளவுக்கு வெட்டினா வருமானம் குறைஞ்சு போடும். இங்கே தோரணங்கள் கட்டின குறையில் அங்கே இங்கேன்னு சொல்லி அவருக்கு நேரங்கள் அவருக்கு இல்லை. அவருக்கு அவர் பெரிய பெரிய உத்தியோகாரர். அப்ப நாங்கள் அவருக்கு ஒரு வேலைக்காரர் மாதிரி நாங்கள் அவருக்கு இருக்க வேணும். கொண்டு நிற்கிறாள். வீட்டு பூச்சிகளுக்கு சாமான்கள் வேணும், அதுக்கு அதுகளை இதுகளை கொண்டு வா, அதை கொண்டா இதை கொண்டா உண்டு நீ கோயில் கோயிலண்டு வலிக்கிட்டு நீ போடுவா. வீட்டிலே ஒரு சுவாமி இருக்குது, அதுகளுக்கு அதுகள் இதுகளுக்கு ஒரு நல்லதுக்கு இல்லது ஒன்றும் செய்ய மாட்டேன்.
ரவி அண்ணா,
என்ன இது, வீட்டையும் பார்க்க வேணும், கோயிலையும் பார்க்க வேணும், எல்லாத்தையும் பார்க்க வேணும் என்று சொன்னா நாங்களும் எல்லாத்தையும் இரண்டி கொண்டு தான் இருக்க வேணும்.
ரவி அண்ணா,
இந்தியா கூட ஆ வாரார் வாரார் வாரார்.
ரவி அண்ணா, என்னப்பா வந்தாலும் உங்க புறவுறுத்து பண்ணிக்குது
ஓ வாங்க, கொஞ்சம் பொறுத்து வாங்க. ஏண்டா எனக்கு சுவாமி தூக்க போறோம், கொஞ்சம் பொறுத்து வாங்க,
அண்ணா.
கொஞ்சம் பொறுத்து வாங்க. சுவாமி தூக்குற நேரம் கிடக்குது. நீங்க அப்பதானே வெறுவியல் நல்ல வேட்டியல் 4 முழத்துல சுத்தி கட்டி கொண்டு வெறுவியல் கொண்டாட்டி புள்ளியல் இழுத்து கட்டி கொண்டு இங்க வேடி போன புடியடி நான் தூக்குறேன், நடடி போட்டு.
ஹரோஹரா வைரவா, எங்கேயப்பா அவன் வந்து கத்தி கொண்டிருக்கிறான். நிர்வாகம் தெரிஞ்சதுதான். நான் சரத்தைங்கிறது ஒன்றும் செய்யல. அது வேட்டிகள் இப்போ 10 நாளா மாறி மாறி கோயில் தர்மகத்தா அந்த கத்தா இந்த கத்தான்னு சொல்லி என்ன நிர்வாகம் செயலாளராக போட்டுட்டேன். எனக்கு 15 வேட்டி கிடக்கு. எனக்கு இருந்தது 2 வேட்டி. அதை நேற்று கட்டினா முந்தினா கட்டினா கடைசி நாள் கட்டியெல்லாம் போச்சு. மப்புகளும் போட்டு நிற்க மழை நேரங்களில் வேட்டி துவைக்கிறதோ கொள்றதோ ஒன்றும் செய்யாது. அவள் பொண்டுலுக்கு செல்ல எங்களோட ஈறுப்பட்டு பொடிகளுக்கு அது இந்த நாடகம் இருக்காம், பாட்டு இருக்காம், சகலகலா வள்ளி மாலையாம் எத்தினாய்க்கு அவள் உழைச்ச இடையிலே ஓடியான். எனக்கு நான் ஓமன்ட்டு சொன்னபடி இல்லை நிர்வாகத்துக்குலாம் தர்மூண்ட பொடிகள் நிற்கிறாங்க. நிர்வாகங்களுக்கு முற்று காலம் கோயில் பக்கம் வந்தது. அண்ணா நெல் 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 வாரன் வாரன் இதான் எல்லாம் வேலை செய்து கிழிக்கிறேன், நாங்கள் ஒன்றும் செய்கிறேன் நிற்கிறான். நீங்கள்
இல்ல நீ கொஞ்சம் பொறுத்து வா, பொறுத்து வா.
அண்ணா குறை விட்டா போட்டிகள் எல்லாம் சீதா வந்து நிற்கிறான். நான் சரத்தோட கத்த போறேன். அண்ணா ஒன்று வேண்டாம் முருகா கடவுளே பிள்ளையாரப்பா என்ன செய்கிறோன்னு நீ ஆகிறாது. ஆனா வாழா குட்டியெல்லாம் நேரத்தோட வந்து கட்டி போட்டேன்.
ஓ நீ கட்டி நீ நல்லா
சரியா? வாழா குட்டியெல்லாம் நேரத்தோட கட்டினா படிச்சான், ஏன்னா பிரச்சனை இல்லை. என்ன தொடர்ந்து நீ இந்த வேலைகளை செய்ய வேணும். நடுவில் கட்ட வேண்டிய குட்டியை விட்டா பெரிய குட்டியா இவரோண்டா வெட்டுறதானே எல்லாம் கட்டினா ஏன் தோரணங்களை கொஞ்சம் சேவ் பண்ணி விடாதேனப்பா. சி வேலைகள்ண்டா நாங்கள்லாம் புல்லா முறிகிற வழியே அவன் வந்துட்டோண்டு சும்மா செட்டு கதை கதைக்கிற வழிய.
நீ இங்க இங்க நீ போ, நீ வலிக்கிட்டு
ஆனா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
இந்த ஊத்த சரங்களோட வராத போ. இங்க வா, இங்க வா. இந்த சரத்தை கலட்டி எறியணும். உன்னால இதோட வராதுங்க. உங்களோட படுக்கை சரங்களோட கோயில் வளவுகளுக்கு வராதுங்க.
இங்க இல்லை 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 அண்ணா அண்ணா இங்க வா.
அப்ப புனிதமான இடங்கள்ல நீ ஏன் இந்த படுக்கை சரங்களோட வாரிங்க?
எங்க எங்க நெய்யெல்லாம் பண்ணி வந்து வச்சது.
நெய் நெய் எங்க வாங்கினு வச்சு நான் நெய்யன்னு பார்த்து போய் இது அங்க கோயிலுக்கு உள்ளுக்கு கடந்த இடத்துல வந்து வச்சுக்கிறேன்.
ஏ
என்ன லூசு தனமா செய்கிறீங்க?
என்ன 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 வேணாம்.
இங்க உபயோகாரர்கிட்ட வந்து நாங்கள் எல்லாம் தான் சேர்த்து வாங்குறோம் காசு பொதுவா தெரியும்.
இங்க ஆ
மடப்பள்ளிக்கன்னு சொல்லி ஆவல் கடலை மோதம் புக்கின்னு சொல்லி இல்ல அதுக்கு புறம்பா வாங்க சொல்றேன், அதுக்கு புறம்பா வாங்குறோம்.
ஏ நீங்க இங்க வா. நான் அண்ணா ஆ
இனி கோயில் சாமான்னு சொல்லி அவிச சாமானுங்கள்னு சொல்லி நாங்கெல்லாம் அதுகள்ட்ட அவைகிட்ட காசு கொண்டு நாங்கெல்லாம் அதில் வாங்குவோம்.
ஆ ஆ ஆ இல்லை எனக்கு எனக்கு
நீ வாங்கினீங்க அது நேற்று யானை போட்டு அபிஷேகம் செய்யும் கொண்டு ஐயாவுக்கு சொல்லி போட்டு நீ போறியா?
இல்லை அண்ணா இங்க எனக்கு வாழை இறைப்புண்டாக்கி சரிதானே?
வாழைகிற புண்டைக்கு
இப்போ இங்கே அதான் நான் குட்டிகள் இப்போ கத்தி கொண்டு தான் நாங்கள் கேட்டோம். நான் வந்து நான் குட்டிகள் கட்டினு கத்தாது. இப்போ வாழைக்குரிய விலை தெரியுமா உனக்கு?
என்ன
200 150 ரூபா போகுது கிலோ. இந்த இதெல்லாம் குளிய வாழையில வெட்டி கொண்டு வந்து இங்கே வந்து எங்களுக்கு 5 10 விலை போகுது.
நீ அத நீ நிர்வாக தெரிவுல நீ சொல்லணும். நெஞ்சு வாங்கின வாழை விலை ஏறும் குறையும். அந்த டைம்ல விலை ஏறுற நேரம் நான் கோயில் அடிக்க வர மாட்டேன் அப்படி சொல்லு.
மற்றது எனக்கு இங்கே வா, எனக்கு இல்லை அது நீ சொல்ற சரி. ஆனா நீ உண்டா விழா எனக்கு உன்னில ஒரு உதாரணம் போவோம்.
என்ன என்ன
நேற்று மிஞ்சின அவல் கிட்டத்தட்ட 2 கிலோ அவல் மிஞ்சினேன். அதெல்லாம் வள்ளி கொண்டு போய் மனச்சாட்சியா கதை போனோம்.
அடே சும்மா சும்மா
ஓ ஓ பாத்தியோ இப்ப என்ன இது அவல் கதைகள் அவல் 2 கிலோ கடலை இவள் இல்லை குழைச்சதுதான் நின்ற பொடிகளுக்கு கொடுத்துருக்கலாம்.
இங்க வா சொல்றாங்க மிஞ்சினது என்ன இதை நான் என்ன குலைக்காத அதில் கொண்டு வரேன், குலைச்சே தானே கொண்டு
இங்க மங்களம் நெடு இங்க வந்து கூட்டுறது என்ன அல்ல அந்த அப்பா ரெண்டு இருக்கு, அது அது அந்த பொடிகள் இல்லாத பொடிகள் அதுல கொடுத்தியோ இல்ல கட்டி கொண்டு நான் இல்ல நான் வாரன் கூப்பிட கூப்பிட கைவாக்கும் குழையை கொண்டு இப்படியே போற பார்த்து பார்த்து.
வரேன். சொல்றேன் அடே அடே நீ சொல்ற ஒன்றா கேள்டா. இந்த வீடு வளவுகளுக்கு கொண்டு திரிஞ்சா புளியடா. இது எங்கட வீட்டுல இருந்து கொண்டு வரணும் அது வேற விஷயம்.
சரியால
கோயில்களுக்கு கோயில்ல வேலை இது போட்டு கோயிலால கொண்டு போய் இந்தாங்க ஒன்னாக்கா அந்தாங்க சின்னாக்காண்டு கொடுக்க வலிக்கிட்டவன்டா. அப்புறம் நாளைக்கு ஏன் அவைக்கு கொடுக்குறீர்கள் எனக்கு தெரியல.
இல்ல அது சரி. இது மட்டும் இல்லை, இது மட்டும் இல்லை.
ரெண்டு தேவையில்லை கதையில் வருமோ இல்லையோ?
அண்டைக்கு கதை அண்டைக்கும் நான் அதை பார்த்து கொண்டீங்கன்னு சரி.
என்ன
இது முடிஞ்சு மூதகம் 20 25 பொடிச்ச மூதகம் கதையக்கள் இப்போ 5 5 கடலை கடை அவிச்ச கடலை அவிச்ச கடலை அந்த வேஸ் அந்த கும்பாவில் முக்காவாசி கடலை இடாக்கு.
ம் ம் ம்
அப்போ பொடிகள் வந்து நிற்க சொன்னீங்க. அதெல்லாம் முடிஞ்சது நேரத்துக்கு வேற என்ன வியாபாரம் செய்யறீங்க?
அப்படி
இல்ல கேட்கிறேன் வியாபாரமோ செய்யறான்னு கேட்கிறேன்.
அப்படி இல்ல வளமையா நீ தான் ஒரு செய்கிற நீ அந்த 2-3 நாள் நீ இல்ல பின்ன பின்ன பின்னர கையா வார எல்லாம் முடிஞ்ச கையா வார பொடி பொட்டி எல்லாத்தையும் டீசல் ஏற்று இறக்கி போட்டு பின்னால வார.
இல்ல அப்படி இல்ல நீ அதை கொடுத்த
அப்ப அந்த உங்க வேலையை நான் செய்தேன். நான் அதை நான் செய்து ஓடும். நான் உங்க மனுஷிட்ட போய் மனுஷி உனக்கு தெரியாது ரெண்டாலும் தெரியாது. 5 மோதம் பஞ்சாமிரதம் எல்லாம் கொடுத்து தான் முக்கினா நீ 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 அவள் மனுஷியக்கள் நீ நீ சும்மா மனுஷி உனக்கு தெரியாம தின்றுட்டாலும் அதுக்கு நான் என்ன செய்யறேன்?
இந்த வாழையர் கழுவி கட்டுவோம். இங்க வா, இது இங்க வா, இங்க வா. இல்ல அப்படி இல்ல, அப்படி எங்க வஞ்ச இந்த வாழை இருக்கா கட்டி இந்த வேலையை செஞ்சு வேலையை
வாழையை கட்டு நீ முதல்ல பொத்தி போட்ட வாழையை கொண்டா நீ முதல்ல.
இல்லையா ஓண்ட ஓண்ட கட்ட இங்க நூல் கட்டி
அது உழுத்தல் ஆட்டங்கிறான் உன்னை. உழுத்தல் ஆட்டங்கிறான்.
சரி அதை இழுத்து இழுத்து கட்டும். இங்கே இந்த தோரணங்களை தான் ஐயா கத்தி ஒண்ணு நீங்க
ம் ம் ஐயா இந்த கத்தி நான் உன்னோட சொன்னான். ஐயா இங்க சொல்றேன் ஐயா
கத்த ஏன் அவருக்கு இல்லை, அவர் போன முறையும் கொண்டு வந்தார், இந்த முறை கொண்டாராக என்னவா?
அவ அந்த ஆள் விஷத்தை கட்சி கொண்டு இருக்கு. என்னண்டா ஐயர் மாதிரி கொண்டு வரலாம்னு சொல்லி போட்டு ஐயா கோயிலுக்கு கொண்டு வரேன்ட்டு.
ஆ
அவர் போலீஸுக்கு பயந்து போலீஸ் அவர் பால் வந்து அவர்கிட்ட இல்ல, அவர் இன்னொரு இடத்துல இருக்கோ எடுக்கிறவர்.
ஆ ஆ தம்பி நானும் இங்க வா, நான் எனக்கும் அங்க அங்க மடப்பள்ளியில அங்க போய் எடுத்துக்கொண்டு வரலாம்.
அங்க போனா அங்க வாள் இல்லை விளங்குது. ம் ஆனா
இங்க எல்லாம் அங்க முத்துமாரியம்மன் எல்லாம் கிடக்கு, எடுத்து கொண்டு வர தச்சு தவறை போலீஸ் பிடிச்சா நான் காரணம் சொல்லேலுமோ சொல்லேலும்
ம் ஆனா நீ ஏன் ஐயாவுக்கு சொன்னி ஐயா நீங்க கொண்டு வரணும் நான் கொண்டு வரேன் நல்ல நீள வாழ் கிடக்கு வள்ளி வாழ் கிடக்குன்னு நீ ஏன்டா சொன்னி அப்ப?
இல்லை இல்லை அது அந்த நேரம் பொடிய அடிபடைக்கல, அந்த வாள் கொண்டு அடிபட்டதுன்னு சொல்லி ஏதோ பிரச்சனை வந்தது.
அப்ப அந்த ஊத்த கோதாரியில கொஞ்சம் கொண்டு வர நின்றேன்.
இல்லை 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 அதான் அப்ப அப்புறம் போன முறை வெட்டின வாழறா அப்ப இங்க நீங்கள் இங்க வந்து தோரணம் கூட சுத்தி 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 ஏன் மாயிலைக்கு பஞ்சம்.
இங்க அடுத்தது இங்க அடுத்தது இப்ப ஐயா வந்தது.
ஆ
ஐயா வந்து திரும்பி போகுது, எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க நான் வந்து பூஜை ஆக்குறேன்னு சொல்லி போட்டு போகுது.
ஆ
சரி அந்த ஆள் வந்து உங்களை பார்த்து நிக்கிறான்னு சொல்லி போட்டு அந்த ஆளுக்கு 7-8 கோயில போடுத்தி வச்சுக்கிறது தெரியும் தான் உனக்கு.
இல்லடா வெட்டடா, நான் அந்த ஆள வெட்டு. இப்ப நான் இவரைத்தான் வர சொல்லி கேட்டேன்.
நிக்க நேரம் இல்லாம ஓடி தெரியுது.
என்னண்டா அந்த ஆள் முந்தியதே கராட்டி விளையாடினதோ கம்பு சுத்தி கராட்டி மாஸ்டரா இருந்தவரோ இல்ல அண்டைக்கு பாரு இப்படி இப்படி சுழட்டி கொண்டு வந்து எனக்கு ஒரு கழுத்து ஒரு சொட்டு தப்பினாடா.
யாரு அவன் மந்திரங்களுக்கு தான்.
நான் கிட்ட இல்லை திருநூறு தட்டை கொண்டு ஓட விசுக்கி விட்டார அப்பா என்ன கழுத்து தெரியுமே.
அது அது நாங்க கிட்ட போக கூடாடா, ஜனங்களும் தள்ளி முள்ளு பட்டுனா பெரிய கரைச்சலடா.
ஓ ஓ ஏன்னா பயம் முதோ
நாங்கள் பாதுகாப்பா தானே நிக்கணும். அது வந்து அது ஆடைக்குள்ள கிளையில் வெறும் கொள்ளும் அப்படி இப்படி பானவா திருவிழா அது வேற விஷயம்.
இல்ல அதுல மட்டும் நான் பார்த்தோம் நார்மலா வெட்டலாம். அந்த இப்படி இப்படி அந்த நெஞ்சாக சுத்துற மாதிரி இப்படி சுழட்டி அப்படியே முறை இருக்கும் அதுல.
அது முறை என்றாடா, அது ஒரு முறையடா. அது அந்தந்த அது அது அந்தந்த காலத்துல இருந்து காலாகாலமா வருகிறடா பாப்பா.
இல்ல அப்படி இருக்காங்க சமயத்துல இருக்கும். எனக்கு ஒன்று சொன்னேன் நரவாசி கொன்றாங்க ஏன்னா பயம். நீங்க அவரே சொல்லாத வந்தா பிறகு ஆளை அனுப்பி எடுப்போம்.
என்ன ம் சரி இங்க சரி ம்
என்னண்டா இது என்னண்டாடா எனக்கு அவர் இப்படி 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 சுழட்ட எனக்கு பயம் மாதிரி கை தவறினா இப்படி சுத்துறாரு அண்டை.
அப்படி இப்படி அப்படி இப்படி சரிடா, அது அவன் தந்த வேலையை பார்க்கட்டும்.
ஆ ஆ
இப்ப நீ வந்து மூண்டில நீ ஒரு சரியோ இங்க நெய் இஞ்சடாக்கு, அடுத்தது தேன் குப்பி உண்டு.
ஆ தேன் குப்பி எங்க நிர்வாகத்தில் காசு நான் அப்புறம் அதுல போடுவாங்க எனக்கு.
தேன் பொருள் வெளுப்பங்க பொருளாதார அவனை கிளச்சி போட்டு கணக்கு முத்துல நீங்க வச்சுக்கொண்டு பின்ன யார்கிட்ட போறேன்னா?
சரி சரியா. ஆ தேன் குப்பி 5000 பெறும் போடுறேன் கணக்கா கூட போகுது.
அடுத்தது வந்து இளநீ, அடுத்தது பால் 1 லிட்டர் உண்டு, எல்லாத்துக்கும் அவசியம் செய்யும்.
ஆ ஆ
சரி அடுத்தது 15 வெத்தில 15 கொட்டை பாக்கு
ஆ 200 தட்டுகள் எங்க இதில் பூசி கொண்டுண்டால் இப்போ கொண்டு பார்த்தா எங்க?
போய் குளிச்சு போட்டு வந்து பூஜு.
அரே நான் முழுகி போட்டு வரேன்டா.
15 வெத்தில. அடுத்தது வந்து வாழைப்பழங்கள் வாங்கு. அடுத்தது பஞ்சாமிர்தம் செய்யறதுக்கு கொஞ்சம் பழவாக வாங்கு.
ஆ ஆ
சரியோ இவ்வளோத்தையும் வாங்கி கொண்டு இப்ப வார. சரியோ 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 இவ்வளோத்தையும் வாங்கி கொண்டு வா, நான் மிச்ச வேலையில பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
சரி சரி இப்போ இல்லை நம்ம நான் சைக்கிள் எடுத்துட்டு வரேன். ஓ
அடுத்தது பொடியில செக் பண்ணி போட்டு போடாடே.
ஓ ஓ
பொடிகளை செட் பண்ணி போட்டு போ. அந்த பொத்தி போட்ட வாழையோட கொண்டு கொண்டு சொல்லி இதுல நட்டு போட்டு வெட்ட வேணும்.
ஆ
மறந்து போடாத. அப்புறம் ஓம் ஓமண்டு போட்டு பிறகு அங்க கடைசி நேரத்துல வந்து சொல்லுவேன், ஒரு வாழையும் பொத்தி போட இல்லையடா, பொத்தி போட்டதே முறிச்சு கொண்டு போட்டாலுன்னு சொல்லுவேன். நீ அப்படிப்பட்ட ஆள் நீ. பீஜாலாம் இந்த அப்புறம் உங்க உடம்புல நின்று எனக்கு பிஜரக்கலா போறேன். அப்புறம் சும்மா வந்து 68 நொட்டிகள் சொல்லி போடுவீங்க. நம்ம புக்கை கொண்டு போறான், மோதகம் கொண்டு போறான், பஞ்சாமிர்தம் கிள்ளி கிள்ளி கொண்டு போறான். காலகாலமா கிடந்து உடத்தில் இது முத்திலே ஓந்தானே அள்ளி கொண்டு போறது. ஐயா குண்டனை வெய்யுங்கோ, படையலுக்கு குண்டனை வெய்யுங்கோண்டு பொங்குற ஜனங்கள்கிட்ட பெரிய தட்டை கொண்டு நீட்டுறது, அவ்வளோத்தையும் கொண்டு போய் மூணு ஸ்தானத்துக்கு ஒழிக்கிறது, மடப்பள்ளிக்கு ஒழிச்சு போட்டு தான் கொண்டு போறது. பிறகு கொண்டு போய் அவை தங்களோட சகோதரங்கள் குடும்பங்கள் எல்லாருக்கும் கொடுத்து தான் தின்றது. பிறகு ஒரு 2 நாள் நான் ஒரு கொஞ்சம் மிஞ்சி போச்சென்று போட்டு கொண்டு போவேன். நீ இவ்வளோ கதை கதைக்கிற என்ன? நீ வா, நீ நான் உன்னை அடுத்த நிர்வாகத்துல இருந்து நான் உன்னை தூக்கி போட்டு வேற யாரையும் இருந்தாண்டா போடுறது. நீ வா, நீ விஜயா வாடா, விஜயா வா.